வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, சில சமயத்தில் உன்னுடைய வாழ்க்கையையே நீ வெறுக்கிறாய். அதுவே சில சமயத்தில் உன்னையே நீ வெறுக்கிறாய். வாழ்க்கையை வெறுக்கிறாய் என்று பார்த்தேன். ஆனால் நீ சில சமயம் என்னிடம் சொல்கிறாய், எனக்கே என்னை பிடிக்கவில்லை வாராகி, எதற்கு வாராகி என்னை இவ்வளவு கஷ்டத்தில் படைத்தீர்கள்? நான் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று தானே வாராகி ஒவ்வொரு நாளும் நினைக்கிறேன். ஆனால் ஏன் வாராகி அம்மா இப்படியெல்லாம் செய்கிறீர்கள் என்று நான் என்ன செய்தேன்? உன்னுடைய கர்ம வினைப்படி அனைத்து விஷயங்களும் நடக்கிறது. உன்னுடைய கர்ம வினையானது சரியாக இப்பொழுதுதான் முடியும் நேரம் வந்திருக்கிறது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமான நாட்களோ துவங்கும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல்தான் நீ உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது தானே. நல்லது நடக்கும் பொழுதுதானே நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வாழ்க்கையை நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் சோகமாக இருக்கக்கூடாது. நிறைய நேரங்கள் சந்தோஷமான விஷயங்களும் உனக்கு கிடைக்கும். அதை நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் என்ன கிடைக்கும் என்பது உனக்கு சொல்லிவிட்டு வராது. சில நேரங்களில் இந்த விஷயங்கள் கிடைக்கப் போகிறது என்பது தெரியும். அதுவே சில நேரங்களில் சந்தோஷமும் சரி கவலையும் சரி திடீரென்றுதான் வரும். அதனால் எல்லா விஷயத்திற்குமே தயாராகத்தான் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நீ சோகமாக இருந்தாயானால் நடக்கப் போகும் விஷயம் எதுவுமே உனக்கு தெரியாமல், நல்லதும் புரியாமல் கெட்டதும் புரியாமல் நீ எல்லா விஷயத்திலும் தவித்து போய் நிற்பாய். அதனால்தான் சொல்கிறேன் தங்கமே, எப்பொழுதும் சுதாரிப்போடு இரு. வாழ்க்கையில் எப்பொழுது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் மாறும். மாறாதது வாழ்க்கையே அல்ல. காலமும் நேரமும் மாறும் பொழுது, எல்லா விஷயமும் மாறும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை மட்டும் மாறாமல் இருப்பதற்கு என்ன, அது என்ன பொம்மையா? எதுவுமே செய்யாமல் இருக்க? மாறும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையிலும் நிறைய ஏற்றங்கள் வரும். நீ கவலைப்பட்டால்தான் எதுவும் மாறாதே தவிர, நீ கவலைப்படாமல் இருந்தாயானால் நிச்சயமாக எல்லாமே மாறும். எல்லா விஷயங்களும் உனக்கு பிடித்ததாகவே உனக்கு கிடைக்கும். யார் எதை சொல்கிறார்கள், இது அவர்களுக்கு பிடிக்கவில்லையே, இவர்களுக்கு பிடிக்கவில்லையே, ஆனால் நமக்கு பிடித்திருக்கிறதே, இவர்கள் எல்லோரும் ஒற்றுக்கொள்ள மாட்டார்களே என்றெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எது ஆசை, அதன் மீது கவனத்தை செலுத்து. அதை நல்லபடியாக யாருக்கு பிடிக்கவில்லையோ அவர்களுக்கு நேராக செய்து அதில் வெற்றி அடைந்து காட்டு. யார் உன்னை அனுமதிக்கவே இல்லையோ அவனே உன்னை பார்த்து வியக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லா கட்டங்களும் மாறும். நீ வெற்றி அடைவதை பொறுத்துதான் மற்றவர்கள் உன்னை தூக்கி பேசுவார்களே தவிர, நீ தோல்வி அடைந்து கொண்டு மற்றவர்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் எல்லாம் ஆசைகளை அனைத்தையும் மூடி வைத்துக் கொண்டே இருந்தால் உன்னுடைய திறமையை யாருக்கும் தெரியாது. எப்படி இப்படி உன்னை கஷ்டப்படுத்துவது போல பேசுகிறார்களோ அதே போலத்தான் கடைசி வரைக்கும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் வாயெல்லாம் மூட வேண்டும் என்று நினைத்தால் ஜெயிக்க வேண்டும். யாரெல்லாம் நீ எந்த ஒரு வேலைக்குமே சரியில்லை, எல்லா வேலையுமே இவளை நம்பி தராதீர்கள் என்று உன்னை பார்த்து கேவலமாக பேசினார்களோ அவர்கள் எல்லாருமே பயந்து போகும் அளவுக்கு அசுர வளர்ச்சியை நீதான் தர வேண்டும். எப்படி வாராகி நான் தருவேன் என்றால் முயற்சி எடு. அதற்கு பிறகு எது நடக்கிறது, எது நடக்கவில்லை, எதை நான் தருகிறேன், எதை தரவில்லை என்று அதற்கு பிறகு நீ என்னை குறை கூறலாம். நான் என்ன சொல்கிறேன் என்றால் முயற்சி எடு. முயற்சி எடுத்தால் கிடைக்காதது எதுவுமே கிடையாது. முயற்சி மட்டும் எடுத்து ஒவ்வொரு காரியத்தையும் நீ செய்து கொண்டே இரு. எத்தனை விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை வெற்றியடைய வைக்கிறேன் என்பதை பார். யாருமே எல்லா விஷயத்தையும் செய்வது கிடையாது. செய்யாமலேயே இது நடக்கவில்லை அது நடக்கவில்லை என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். செய்து பார்த்தால் தானே எந்தெந்த விஷயம் நடக்கிறது, எந்தெந்த விஷயம் நடக்காமல் சோதிக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். சற்று ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்கள். நான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறேன். ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களுக்கு இன்பத்தை தருகிறேன். நீங்கள் செய்யும் காரியத்தில் வெற்றி தருகிறேன். ஒரு முறை நீ தோற்று போய்விட்டாய் என்பதற்காக ஒவ்வொரு முறையும் நீ தோற்றுதான் நிற்பாய், நீ முன்னேற மாட்டாய் என்று நினைக்கக்கூடாது. மற்றவர்கள் தான் அப்படி நினைக்கிறார்கள் என்றால் அதற்கு நீயும் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து இப்படிதான் இருப்போம் என்று நினைக்க கூடாது. வாழ்க்கையில் எல்லாமே மாறும். சதா சர்வ காலமும் உனக்கு துணை நின்று உன்னை வாழ வைத்துக் கொண்டு இருக்கும் இந்த வாராகியானவள் உன்னை நிச்சயமாக சத்தியமாக எல்லா நிலையிலும் உனக்கு துணையாகவும் உனக்கு பாதுகாப்பாகவும் இருந்து உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்து கொடுத்து கொண்டு யாரெல்லாம் உன்னை கேவலப்படுத்தினார்களோ அவர்களுக்கு மத்தியில் எல்லாம் வாழ வைத்து கொண்டு தான் இருப்பேன். புரிகிறதா? முயற்சிகளை கைவிட்டு விடாதே. எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் தனி ஆளாக நின்று ஜெயிப்பதற்கு பார். நீ எந்த அளவு ஜெயிக்கிறாயோ உன்னால் நினைத்தால் எல்லாவற்றையும் மாற்றவும் முடியும், சரி செய்யவும் முடியும். நீயாகத்தான் ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கிறாய். எதையும் போட்டு குழப்பாதே அம்மா, நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் சதா சர்வகாலமும் இந்த வாராகி உன்னோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? அதற்கு மேல் உனக்கு வேறென்ன துணை வேண்டும்? துணையாக மனிதர்கள் இல்லையே என்று நினைக்கக்கூடாது. நீ வணங்கும் தெய்வங்கள் நாங்கள் இருக்கும் பொழுது நீ வேறு எந்த ஒரு சிறு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. சந்தோஷம் மட்டும்தான் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அது இருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் உன்னால் சுலபமாக சமாளித்து வெளிவர முடியும். நீயே எல்லா விஷயத்தையும் பார்ப்பாய் பார். இப்பொழுதுதானே பயந்து கொண்டு இருக்கிறாய், ஆனால் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் பார், நீயே எல்லா பிரச்சனையிலும் இருந்து வெளியே வருவாய். யாருடைய துணையும் இல்லாமல் தெய்வ துணை உன்னுடைய தன் நம்பிக்கையுடன் எல்லா பிரச்சனையையும் தூக்கி எறிந்து விட்டு என்ன வாழ்க்கையை நானே உருவாக்கிறேன் என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லிவிட்டு எல்லா பிரச்சனையிலும் இருந்து நீயே வெளிவருவாய். நீ என்னமோ உன்னை சாதாரணமான ஆள் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். மற்றவர்களும் அப்படித்தான் உன்னை சாதாரணமான ஆள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நீ சாதாரணமான ஆளே முதலில் கிடையாது. உன்னுடைய தைரியத்தை நீ பூட்டி வைத்துக் கொண்டு இருக்கிறாய். உனக்கு உன்னை பற்றி இன்னும் தெரியவில்லை. ஆனால் சீக்கிரமாக உன்னை பற்றி நீயே தெரிந்து கொள்ளும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாருமே இவளா இப்படி சாதிக்கிறாளா என்று சொல்லும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் சில மாற்றங்களானது நிகழ ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். வாழ்க்கையை நிச்சயமாக உங்களுக்கு பிடித்தது போல மாற்றலாம். எப்பொழுதும் உன் கூடவேதான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.